Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் வந்து ஒரு நைன்டீன் லேக்ஸ் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நாற்பத்தி ஒரு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து இருபத்தி மூணு அடி இருக்குது. ஸோ நாற்பத்தி ஒன்றுக்கு இருபத்தி மூணு அப்படிங்கிறதுல தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடு. ஸோ இங்கே தான் வந்து ஈஸ்ட் சைடு இருக்குது. ஈஸ்ட் சைடில் மெயின் கேட் இந்த இடத்துல கொடுத்து உள்ளே வந்து ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங்க்கு இந்த சைடு வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் டைனிங் தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டைனிங் தனியாக கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடில் ஒரு ஓப்பன் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட் வந்து பூஜை ரூம் கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஃபோயர்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் அட்டாச்சு டாய்லெட் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு எட்டு அடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்க அப்படின்னா மூணு அடிக்கு ஆறரை அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பன்னெண்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொரு செகண்டரி பெட்ரூம். ஸோ இது வந்து பத்து அடிக்கு பன்னெண்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு நார்த் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து டைனிங்க்கு நார்த் சைடில் விண்டோவும், கிச்சனுக்கும் நார்த் சைடில் ஒரு விண்டோவும், வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம்.
பூஜை ரூமுக்கு ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்தது சவுத் சைடில் ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூமுக்கு இந்த சைடு ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைட்லேயே வந்து இன்னொரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி படிக்கடியில் வந்து நமக்கு வெளிச்சம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கிரில் வச்சு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது square feet two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.